வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வானதி ஜாலியா அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பாண்டியனை போய் பார்க்கறது, சாப்பிட்றது, வீட்டுக்கு வர்றது, சாப்பிட்றதுன்னு அவங்க வாழ்க்கை ரொம்ப ஜாலியா போயிட்டு இருக்கு. வீட்டில் அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க அவங்க அப்பா நொந்து போய் ஒரு இடத்துல உட்காந்துருக்க, அவங்க அம்மா இடிஞ்சு போய் ஃப்ரிட்ஜுக்கு முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. வெளியே போற அவங்க அண்ணனை சோழனும் பாண்டியனும் தேவையில்லாம வம்பிழுத்து அனுப்பியிருக்காங்க. வானதி சைஸுக்கும் அவங்க சாப்பாட்டுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி கை நிறைய அள்ளி வாய் நிறைய துணிச்சு மென்னுகிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணன் மெதுவா வீட்டுக்குள்ள வர டிவி அலறிக்கிட்டு இருக்கு. டிவியை ஒரு பார்வை பார்த்துட்டு வண்டி சாவியை ஸ்டாண்ட்ல மாட்டி விடுறாரு. வானதி அவங்க அண்ணனை கடுப்பேத்தணும்னு இன்னும் கொஞ்சம் சவுண்டை இன்க்ரீஸ் பண்றாங்க. அடியே கொல்லுதே, அழகோ அல்லுதேன்னு பாட்டு நம்ம வரலும் கேக்குது. ஏற்கனவே கடுப்புல இருக்க அவங்க அண்ணனுக்கு இந்த சத்தம் இன்னும் கொஞ்சம் கடுப்பா இருக்கு. வானதி சாப்பிட்டுக்கிட்டே அம்மா போய் பொரியல் எடுத்துட்டு வான்னு அதிகாரமா சொல்றாங்க. அவங்க அம்மா ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் பழைய பொசிஷன்லயே உட்காந்துக்கிறாங்க. அவங்க அண்ணன் சாப்பிடுற வானதியவே முறைச்சிட்டு இருக்காரு. எரிச்சல எந்திரிக்கிற வசந்த் வேகமா போய் ரிமோட் எடுத்து சவுண்டை குறைக்கிறாரு. ஏய் என்ன இப்ப எதுக்கு டிவி ஆஃப் பண்ண அப்படின்னு வானதி அதட்டலா கேட்க, பாட்டு உனக்கு கேட்டா பத்தாதா, ஊர்ல இருக்க எல்லாருக்கும் கேட்கணுமா? ஆ இவ்வளோ சத்தமாவா பாட்டு கேட்ப அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவர் உட்கார்றாரு. ஏன் நீ டிவி பார்க்கும்போது இவ்வளவு சத்தம் வச்சதே இல்லையா அப்படின்னு வானதி கேட்க, எப்படி பேசுது பாத்தியாமா அப்படின்னு வசந்த் கேட்க, எல்லாம் தலையெழுத்துடான்னு தலையில அடிச்சுக்கிறாங்க அவங்க அம்மா. நம்ம எல்லாரையும் டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு இவ மட்டும் எவ்வளவு நிம்மதியா சாப்பிட்றா பாரு அப்படின்னு வசந்த் சொல்ல, நீ டென்ஷன் ஆனா அதுக்கு நான் என்ன செய்யணுமாங்கிறாங்க வானதி. சி, உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்குதுடி அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்ல, எனக்கு கூட தான் உன்னை பார்த்தா எரிச்சலா இருக்கு, போ வெளியே போ போ அப்படின்னு நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க வானதி. ஏய் அப்படின்னு அவங்க அண்ணன் மிரட்டிட்டு இருக்க, அம்மா பொரியல் கேட்டேன் இல்லைங்கிறாங்க வானதி. ஏன் உனக்கு கால் இல்லை, போய் எடுத்துக்க போடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஓகே போய் எடுத்துக்கிறேன்னு ஜாலியா தோலை குலுக்கிட்டு எழுந்து போறாங்க வானதி. ச்சே அப்படின்னு அவங்க அண்ணன் வானதியை பார்த்துட்டு சலிப்பா திரும்பிக்க, அவங்க அப்பாவும் நொந்து போய் முகத்தை திருப்பிக்கிறாரு. வானதி பொரியல் அள்ளி போட்டுட்டு வந்து காலை மடக்கி படக்குன்னு சோஃபால உட்கார, அடைச்சி காலை கீழே இறக்கு, ஒரு பொம்பளை பொண்ணா கொஞ்சமாவது அடக்க உடக்கம் இருக்கா, ஆ இப்படி பப்பரப்பேன்னு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு வசந்த் கத்த, டேய் விட்றா, அவகிட்ட இன்னத்துக்கு சண்டைக்கு போறேங்கிறாரு அவங்க அப்பா. சண்டைக்கு போகாம என்ன பண்ண சொல்ற, நீ மட்டும் இவளை கண்டிச்சு வளர்த்திருந்தா இது இப்படி ஆடுமா அப்படின்னு வசந்த் வானதிய கையை காட்டி சொல்லிட்டு இருக்க, வானதி ஒரு ஒரு விரலா சப்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மேலேயே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்து நிக்குது. இன்னைக்கு கூட அந்த பாண்டிய பார்த்துக்கிட்டு தான் வந்திருக்கிறா, அது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு ஏதோ புது தகவலை சொல்ற மாதிரி சொல்றாரு வசந்த். சொல்லுங்க அப்படின்னு அவரு கேட்க, தலையில கை வச்சிட்டு இருந்த கையை எடுத்துட்டு பாக்குறாங்க அவங்க அம்மா. அவங்க அப்பாவும் வானதியை ஆன்னு பாத்துட்டு இருக்காரு. என்னடா சொல்லிக்கிட்டு நிக்கிற, இன்னைக்கும் போய் பார்த்துட்டு வந்தாளா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, இப்ப எதுக்கு ஷாக்கா கேக்குற? நான் என்ன புதுசாவா பாண்டிய பார்க்க போறேன்? தினம் அவனை பார்த்து பேசிட்டு தான் வர்றேன் அப்படின்னு வானதி அசால்ட்டா சொல்ல, கேட்டுக்கினீங்களா அப்படின்னு வசந்த் சொல்ல, இன்னாத்துக்கு நீ அவனை திரும்ப பார்க்க போனேங்கிறாங்க அவங்க அம்மா. என்ன எல்லாரும் அம்னீஷியா பேஷண்டா இருக்கீங்களா? நான் டெய்லியும் தான் பாண்டிய பாக்குறேன் பேசுறேன், இவன் தான் ஏதோ புதுசா பார்த்த மாதிரி சொல்றானா, நீ அதிர்ச்சியா கேக்குற அப்படின்னு வானதி சொல்ல, இந்த வாயெல்லாம் நல்லா வக்கனையா பேசு, அவனை பார்க்காதன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கோம், ஒரு தடவையாவது நாங்க சொல்றதை கேட்டிருக்கியா நீ? அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நான் தான் கேட்க மாட்டேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் திரும்ப திரும்ப ஏன் அதையே சொல்லிட்டு இருக்கீங்க? என்னைக்காவது பாண்டிய பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன்னு உறுதிமொழி கொடுத்துருக்கேனா? நீங்களும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க, நானும் அதெல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஏன் வீணா எதிர்பார்த்து ஏமாந்து போறீங்க? நான் இன்னைக்கும் பாண்டிய பார்த்தேன், நாளைக்கும் பாண்டிய பார்ப்பேன், இப்படியே தான் டெய்லியும் பாண்டிய நான் பார்ப்பேன் பேசுவேன். என்ன பண்ண முடியும் உங்களால? போமா அப்படின்னு ரொம்பவே திமிரா சொல்றாங்க வானதி. அப்படியே ஏறி மிதிச்சேன்னு வையே அப்படின்னு அவங்க அண்ணன் வேகமா வர, ஏய் ஏய் அப்படின்னு அவங்க அப்பா கையை பிடிச்சி உட்றான்னு உட்கார வைக்கிறாரு. ஏய் பட அப்படின்னு வானதி நிமிந்து கூட பார்க்காம சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏய் நீ வேற கம்முன்னு இருடா, அப்புறம் இவ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணுவா, போலீஸ் இங்க வந்து பேசுவாங்க, வீட்டு வாசல்ல போலீஸ் ஜீப் வந்து நிக்கிறத பார்த்துட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கேள்வி கேட்பாங்க, நாம அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கின்னு இருக்கணும்டா அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, ஆமாண்டா இவ நம்மள உள்ளர வச்சாலும் வப்பா, இவ இஷ்டப்படி செய்யணும், அதுக்கு நம்மள போலீஸ் புடிச்சிட்டு போனா கூட இவ அதுக்கெல்லாம் அசர்ற ஆளே கிடையாது, நம்ம போயிட்டா இவ இஷ்டத்துக்கு ஆடலாம் பாரு, அதுக்குதான் இவ பண்ணிக்கின்னு இருக்கிறா அப்படின்னு அவங்க அம்மா வெறுப்போடு சொல்லிட்டு இருக்க, இப்படியே ஆளாளுக்கு திட்டிக்கிட்டு இருந்தாலும் நான் போலீஸ்க்கு கால் பண்ணுவேன் அப்படின்னு வானதி சொல்ல, உன் திமிர ஒரு நாள் அடக்குறேன்டிங்கிறாரு வசந்த். உன்னால என்னெல்லாம் அடக்க முடியாது, முடிச்சா அடங்கி போக பாருப்பா, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு, நான் டிவி பார்க்க போறேன் அப்படின்னு வானதி டிவி ஆன் பண்றாங்க. மறுபடியும் டிவி அலற கடுப்பாகிற வசந்த் வேகமா எழுந்து ஸ்டூல் எடுத்து அடிக்க போறாரு. ஏய் போடா கம்முன்னு போ அப்படின்னு அவங்க அப்பாவும் சொல்ல, போடா அப்படின்னு வானதியை நிமிந்து பார்த்து சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஷோ அப்படின்னு வெறுத்து போய் அவங்க அம்மா உட்கார்ந்துருக்க வசந்த் ஸ்டூலை வீசி எறிஞ்சிட்டு வெளியில போறாரு. இவளை என்னதான் பண்றதோன்ற மாதிரி நொந்து போய் அவங்க அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. இங்க சோழன் வீட்டுல, ஆ சரிங்க நான் பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு சோழன் போன்ல பேசிட்டு இருக்க, டேய் என்னடா பல்லவா, இந்த பக்கம் சோழன் அந்த பக்கம் பாண்டி பயங்கரமா மாத்தி மாத்தி போன் பேசுறாங்க, ஏதாச்சும் பிசினஸ் எதுவும் பேசுறாங்களோன்னு கேக்குறாங்க நிலா. நக்கலா ஒரு சிரிப்பு சிரிக்கிற பல்லவன், நீங்க வேற ரெண்டு பேரும் வெட்டியா தான் ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாண்டியன் உள்ளர் வர்றாரு. அண்ணன் என்ன பல்லவன் கூப்பிட திரும்பி என்னடாங்கிறாரு. ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீ ராத்திரியில போன் பேசு, ஆனா இந்த அப்புறம் சொல்லு வேற இதெல்லாம் தவிர வேற ஏதாவது மாத்தி பேசுன அப்படின்னு பல்லவன் சொல்ல நிலாவும் சிரிச்சிட்டே பாக்குறாங்க.
ஏன்னா இதெல்லாம் கேட்டுக்கிட்டே தூங்குறப்ப கனவுல இதே வந்து ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணுதுன்னு அப்படின்னு பல்லவன் பங்கமா கலாய்ச்சிட நிலா சத்தமாவே சிரிச்சிடுறாங்க. ஏய் என்னடா அப்படின்னு பாண்டி கேட்க, உங்களை பல்லவன் பயங்கரமா ஓட்டுறான், அப்படியே நிக்கிறீங்கிறாங்க நிலா. தெரியுதுங்க, வானதி வீட்டுல ஏதாவது அடிக்கிறாங்களா இல்ல பிரச்சனை பண்றாங்களான்னு தெரிஞ்சுக்கதான் ராத்திரி போன் பேசுறேன். இவன் தூங்கி இருப்பான்னு நினைச்சு பேசினேன், எல்லாத்தையும் முழிச்சிருந்து கேட்டிருக்கிறான் போல. இர்ரா நாளையில இருந்து வெளியில போய் பேசுறேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, அண்ணே தயவு செஞ்சு அதை பண்ணுனே அப்படின்னு பல்லவன் அதுக்கும் கிண்டல் பண்ண, பாண்டியன் இருடா உன்னை வச்சுக்கிறேங்கிற மாதிரி பார்க்க நிலா சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆ சரிண்ணே ஓகேண்ணே அப்படின்னு சோழன் பேசிட்டு போனை வச்சுட்டு உள்ளர வர, இங்க நடேசன் ஒரு மினி பாரையே நடத்திக்கிட்டு இருக்காரு வீட்டுக்கு வெளியே. உள்ளர வர்ற சோழன் கிட்ட, டேய் யாரு போன்லன்னு பாண்டி கேட்க, புரோக்கர்டா, ஏதோ ஒரு நல்ல சம்பந்தம் வந்திருக்கான், பொண்ணு வீட்டுல அண்ணன் ஜாதகம் கேக்குறாங்களாம், அண்ணன்கிட்ட ஏதாவது ஜாதகம் இருக்கு, உனக்கு அதை பத்தி தெரியுமா அப்படின்னு சோழன் கேட்க ஆர்வமா ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்காங்க நிலா. எனக்கு எப்படிடா தெரியும், அதான் நம்ம வீட்டுல யாருக்குமே ஜாதகமே இல்லையே அப்படின்னு பாண்டி சொல்ல, ஏதாவது பெட்டிக்குள்ள சேஃபா வச்சிருப்பாங்க, தேடி பார்க்கலாமேங்கிறாங்க நிலா. ஏங்க வாய்ப்பே இல்லைங்க, அன்னைக்கு தானே எல்லா பெட்டியும் எடுத்து அலசணும், எனக்கு தெரிஞ்சு எங்க வீட்டுல யாருக்குமே ஜாதகம் இல்லைங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஏன் நீ உங்களுக்கு ஜாதகம் இருக்கான்னு கேக்குறாரு பல்லவன். ஆ இருக்குடா, என் வீட்டுல அடிக்கடி ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்ப்பாங்க அப்படின்னு நிலா சொல்ல, எல்லாத்தையும் பத்திரமா வச்சிருக்க மாதிரி அண்ணன் அதோட ஜாதகத்தையும் பத்திரமா வச்சுக்கணுமோ, பேசாம அண்ணன்கிட்டயே கேட்டுருவோமாங்கிறாரு பாண்டி. ஆ கேட்கலாம், ஆனா அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க தான் கேட்கறோன்னு தெரியாம கேட்கணுங்கிறாங்க நிலா. உடனே சோழன் வெளியில பார்த்துட்டு, ஏங்க அண்ணே அப்படின்னு சொல்ல, சேரன் கையில ஒரு பேக்கோட உள்ளர வர்றாரு. அண்ணே அப்படின்னு சோழன் சொல்ல, என்னடான்ட்டு உள்ளர வர்றாரு. அவர் பேக் அங்க வச்சுக்கிட்டே, என்ன எல்லாரும் ஒண்ணு கூட்டிட்டீங்க போல இருக்குன்னு கேட்க, ஏன்னு எல்லாரும் ஒன்னா பேசக்கூடாதா அப்படின்னு சோழன் கேட்க, டேய் நான் எப்படா அப்படி சொன்னேன், எப்பவும் ஒரே நேரத்துக்கு எல்லாரும் வீட்டுக்கு வரமாட்டீங்கல்ல அதான் கேட்டேங்கிறாரு சேரன். எல்லாரும் திருதிருன்னு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. சரி நான் முகம் கழுவிட்டு வந்துடுறேன், இந்த போனை வச்சிருன்னு சோழன் கிட்ட நீட்ட அவரு சரின்னு வாங்குறாரு. ஆ நிலா ஆபீஸ் போயிட்டு வந்து காஃபி ஏதாவது குடிச்சியாப்பா அப்படின்னு கேட்க, ஆ குடிச்சேன்னு, நானும் பல்லவனும் குடிச்சோன்னு நிலா சொல்ல, பல்லவனும் ஆமாங்கிறாரு. சரி நான் போய் முகம் கை கால் கழுவிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சேரன் உள்ளர போக மறுபடியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. பாத்தியாடா இவரை, நீ தான் வேலை செஞ்சுட்டு வரலையா இல்ல நான் தான் வேலை செஞ்சுட்டு வரலையா, நம்மளெல்லாம் காஃபி குடிச்சியான்னு கேட்டுச்சா இந்த அண்ணனுக்கு, நிலா நான் மட்டும் ஸ்பெஷல்டா அப்படின்னு சோழன் சொல்ல, அப்படின்னு பழிச்சு காட்டுறாங்க நிலா. அதெல்லாம் சரிதான், ஆனா சைக்கிள் கேப்ல நீயே வேலைக்கு போயிட்டு வர்றதா சொல்ற, நீ வெட்டி ஆபீசர் தானேடா அப்படின்னு பாண்டி கேட்டு விட்டுட பல்லவனும் நிலாவும் சிரிக்கிறாங்க. இந்த திருத்தம் இப்ப ரொம்ப முக்கியமாடா, உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு ப அப்படின்னு சோழன் சொல்ல அதுக்கு எல்லாரும் சிரிச்சிட்டு நிக்கிறாங்க. அப்போ சேரன் ரிஃப்ரெஷ் ஆகி உள்ளர வர கேளுங்க கேளுங்கிறாங்க நிலா. சோழன் அண்ணன்னு கூப்பிட என்னடா அப்படின்னு சேரன் கேட்க, அது நம்ம கிட்ட ஜாதகம் ஏதாவது இருக்கு அப்படின்னு சோழன் கேட்கிறாரு. ஜாதகமா? என்ன ஜாதகம் அப்படின்னு சேரன் கேட்க, உன்னோட ஜாதகம் தானே அப்படின்னு சோழன் சொல்ல எல்லாரும் எதிர்பார்ப்போட சேரனை பார்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவும் இல்லையேடா, ஏன் கேட்கிறேன்னு சேரன் கேட்க, அது ஒன்றும் இல்லை, சும்மா சும்மா கேட்டேனே, ஏதோ பேசிக்கிட்டு இருந்தோம், அப்படியே ஜாதகம் ஜோசியம்னு டாபிக் போச்சு. அப்பதான் நிலா உங்ககிட்ட ஜாதகம் இருக்குன்னு சொன்னாங்க. சரி அதான் நம்ம கிட்டயோ இல்ல உங்ககிட்டயோ ஜாதகம் இருக்கான்னு கேட்கலான்னு பார்த்தேன். அப்போ உங்ககிட்ட ஜாதகம் இல்ல அப்படின்னு சோழன் ஒரு மாதிரி பூசி முழுகி கேட்டு முடிச்சுட, இல்லடாங்கிறாரு சேரன். எனக்குன்னு இல்ல, ஆனா நம்ம வீட்டுல யாருக்குமே ஜாதகம் இல்ல அப்படின்னு சேரன் அடிஷ்னல் தகவலும் கொடுக்க, ஓ அப்படின்னு நைஸா மத்தவங்கள பார்க்க எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் கண்ணாலேயே பாத்துக்கிறாங்க. அப்பா கிட்ட வேணா இருக்கான்னு கேட்டு பார்க்கலான்னு சேரன் சொல்ல, ஆ ஆ கேட்டு பாத்துருவோமே, நீயே போய் அவரை கூப்பிடுறியா அப்படின்னு சோழன் சொல்ல, ஆ சரிடா, ஆனா நான் வரும்போது அப்பா வெளியில இல்லையேங்கிறாரு சேரன். அது வாசல்ல இல்ல அப்படின்னு சோழன் ஜாடையா ஒரு பக்கத்தை கைய காட்டுறாரு. சரி நான் போய் கேட்டு வரேன்னு பின்பக்கம் போறாரு சேரன். அண்ணே எதுக்குன்னேங்கிறாரு பல்லவன். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க சேரன் பின்வாசலுக்கு வர்றாரு. அங்க நடேசன் தான் உருவாக்கி வச்சிருக்க பார் செட்டப்ல இருந்து எடுத்து எடுத்து குடிச்சிட்டு இருக்காரு. அப்பான்னு சேரன் கூப்பிட, யாரா அது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அப்படின்னு வாயை தொடச்சுக்கிட்டு என்னடான்னு திரும்புறாரு. கொஞ்சம் உள்ளர வாங்கப்பா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுங்கிறாரு சேரன். ஆ வர்றேன் போ அப்படிங்கிற நடேசன் சைட் டிஷ் எடுத்து சாத்திக்கிட்டு இருக்காரு. ஆ இதோ வர்றாராம் அப்படின்னு சேரன் உள்ளர வந்து சொல்றாரு. எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க உள்ளர வர்ற நடேசன், ஏண்டா உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நான் இருக்க இடத்துக்கு தாண்டா எல்லாரும் வரணும், அது என்னடா நீங்க இருக்கிற இடத்துக்கு என்ன கூப்பிட்டு விடுறீங்க அப்படின்னு கேட்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஆமா இவர் சைதாப்பேட்டையில இருக்காரு, நாம எல்லாரும் பூந்தமல்லியில இருக்கோம். இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வர்றது இவருக்கு கடுப்பாகுதான், வீட்டு பின்வாசல்ல இருந்து உள்ளர வர்றதுக்கு இவ்வளவு வலிக்குதோ அப்படின்னு சோழன் சொல்ல, போடா nonsense, don't waste my time, what is the matter, my quarter is waiting there, என்னன்னு சொல்லுங்கடா, எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு நடேசன் பேசிக்கிட்டே போக, டேய் என்னன்னு சொல்லுடாங்கிறாரு சோழன். எங்க எல்லாருக்கும் ஜாதகம் இருக்கான்னு கேக்குறாரு பாண்டி. என்ன ஜாதகமா? என்ன ஜாதகங்கிறாரு நடேசன். என்ன ஜாதகமா அப்படின்னு சோழன் கேட்டுக்கிட்டே பார்க்க, அப்படின்னு பாண்டி தலையாட்டுறாரு. இல்ல ஜாதகம்னா என்னன்னு தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு சோழன் கேட்க, சொல்லேங்கிறாரு நடேசன். ஓ இங்கிலீஷ்ல சொல்லணுமா துரைக்கி அப்படிங்கிற சோழன். ஹாரோஸ்கோப், எல்லாருக்கும் ஹாரோஸ்கோப் பார்ப்பாங்களே அது தெரியுமா, அது மாதிரி எங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சோழன் கேட்க, அதை வச்சு நீ என்ன பண்ண போற அப்படின்னு நடேசன் கேட்க, ஆ உங்களுக்கு பிறந்த எங்க தலையெழுத்தெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும்ல, அதுக்காக தான் ஜாதகம் பார்த்தாச்சும் எங்க எதிர்கால வாழ்க்கை சிறப்பா இருக்கான்னு தெரிஞ்சுக்க போறோம், அதுக்கு தானே சோழன் சொல்ல கெக்க பிக்கன்னு சிரிக்கிறாரு நடேசன். டேய், அது எதுக்குடா ஜாதகக்காரங்கிட்ட போய் ஜாதகத்தை பார்க்கணும்? இந்த நடேசன் கிட்ட கேட்டாலே சொல்வேனே, உங்க தலையெழுத்து நல்லாவே இல்லடா, ரொம்ப கேவலமா இருக்கு, வெரி பேடா இருக்கு, உங்களுக்கு கல்யாண காட்சின்னு எதுவுமே நடக்காது, அப்படியே நடந்தாலும் சந்தோஷமா இருக்காது, ஓகே போதுமா, பி ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கி நடேசன் அங்கிருந்து போயிடுறாரு. சோழன் அவரையே முறைச்சு பார்த்துட்டு இருக்க சேரன் கண்கள்ல வலியோட பார்த்துட்டு நிக்கிறாரு. கொழுப்ப பாத்தியா இந்த ஆளுக்கு, என்னமோ அந்த ஆளுக்கு மட்டும் பிரைட் ஃபியூச்சர் இருக்க மாதிரி தலையெழுத்து அப்படின்னு தலையில அடிச்சுக்கிறாரு சோழன். பின்ன அந்த ஆளுக்கு பிறந்தா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பாண்டி சொல்ல, டேய் நீ எதுக்குடா இப்ப டென்ஷன் ஆகுற, ஜாதகம் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நாம அதெல்லாம் நம்புற ஆளுங்க இல்லையே அப்படின்னு சேரன் சொல்ல எல்லாருமே ஒரு மாதிரி சோகமா அமைதியமா உட்கார்ந்துருக்காங்க. அது சரிங்கிறாரு சோழன். இல்லன்னே, இந்த டாபிக் இன்னைக்கு எப்படி வந்துச்சுன்னா, இன்னைக்கு எங்க ஆபீஸ்க்கு ஒரு அஸ்ட்ராலஜர் வந்திருந்தாரு, எல்லார் ஜாதகத்தையும் பார்த்து ஃபியூச்சரை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு நிலா சொல்ல சேரன் ஓ அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. எங்க வீட்டுல இருக்க எல்லாரோட ஜாதகத்தையும் நான் வாங்கி தரேன் சொல்றீங்களான்னு கேட்டேன், அதுக்குதான் சோழன் கேட்டாரு அப்படின்னு நிலா சமாளிப்பா சொல்லி முடிக்க, அதுக்குதாங்கிறாரு சோழனும். அதெல்லாம் நம்ம கிட்ட இல்லப்பா, எங்களுக்கு அதுலெல்லாம் பெருசா நம்பிக்கையும் கிடையாது அப்படின்னு சேரன் சொல்ல எல்லாரும் சப்புன்னு பாக்குறாங்க. சோழன்னு சேரன் கூப்பிட ஆன்னு பாக்குறாரு. அந்த போன் எடு அப்படின்னு சொல்ல எடுத்து கொடுத்து அனீஸ் பாய்ங்கிறாரு சோழன். போன் ஆன் பண்ணி அனீஸ் சொல்லு அப்படின்னு சேரன் வெளியில போக, என்னங்க அண்ணன் ஜாதகம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, நல்ல இடம்னு வேற சொல்றீங்க, இப்ப என்னங்க பண்றதுங்கிறாங்க நிலா. ஜாதகம் இல்லைன்னா என்னங்க பண்றது, இல்லைன்னு சொல்லிட வேண்டியதாங்கிறாரு பாண்டி. எல்லாரும் கவலையும் யோசனையுமா உட்கார்ந்துருக்க எனக்கு ஒரு யோசனை தோணுது, ஆனா சொன்னா திட்டக்கூடாதுங்கிறாரு சோழன். எல்லாரும் என்னங்கிற மாதிரி சோழனை பார்க்க அவரு நைஸா நிலாவை பார்த்துட்டு அதுலயும் குறிப்பா நீங்க திட்டிடக்கூடாது அப்படின்னு சோழன் அவங்க முன்னாடி கையை நீட்டி சொல்ல, முதல்ல சொல்லுங்க, திட்டுறதா வேணாமான்னு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு நிலா சொல்ல ஏகத்துக்கும் தயங்குறாரு சோழன். இப்போ நம்ம அண்ணனுக்கு ஒரு ஜாதகம் வேணும், ரெடி பண்ணிடலாம், ஜாதகம் எழுதுறது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு சோழன் சொல்ல எல்லாரும் குழப்பமா பாக்குறாங்க. கரெக்டா தான் சொல்றீங்க, இதுல நான் திட்டுறதுக்கு என்ன இருக்குன்னு நிலா கேக்குறாங்க. ஜாதகம் இல்லைன்னா புதுசா ஜாதகம் எழுதுறது ஓகே தானே அப்படின்னு நிலா கேட்க, இது அப்படி இல்லைங்க, நான் சொல்றது இன்னும் உங்களுக்கு சரியா புரியலன்னு நினைக்கிறேன். நாம அண்ணனுக்கு எழுதுற ஜாதகம் கொஞ்சம் நமக்கும் ஃபேவரா எழுதலாம்ட அப்படின்னு சோழன் சொல்ல, குறுக்கு வழி எதுவுமே தெரியாத நிலா குழப்பமா தான் பாக்குறாங்க. அது அண்ணன் ரொம்ப நல்லவரு, வல்லவரு, பயங்கரமா சம்பாதிப்பாரு, குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கு, இப்படி யார் பார்த்தாலும் சூப்பர் ஜாதகம்னு சொல்ற மாதிரி ஒரு பெர்ஃபெக்டா இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை ரெடி பண்ணலாம்னு சொல்றேன் அப்படின்னு சோழன் சொல்ல எல்லாரும் சோழனையே பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படி ஒரு ஜாதகத்தை நாம ரெடி பண்ணிட்டா அண்ணனை யாராலையும் ரிஜெக்ட் பண்ணவே முடியாதுல்ல, இதை தான் அண்ணனுக்கு ஜாதகம் எழுதிடலாம்னு சொன்னேன் அப்படின்னு சோழன் சொல்ல, அட பாவிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு பாண்டி. ரொம்ப நேரம் யோசிக்கிற நிலா, அப்படிலாம் பண்ண முடியுமா என்னன்னு கேக்குறாங்க. அதெல்லாம் அசால்ட்டா பண்ணிடலாங்க, ஊர்ல பல பேருக்கு இப்படிதான் கல்யாணமே நடந்துகிட்டு இருக்கு. நீங்க ஓகேன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, ஜாதகத்தை ரெடி பண்ண வேண்டியதெல்லாம் இந்த சோழனோட வேலை அப்படின்னு காலரை தூக்கி விடுறாரு. ஜாதகம் ரெடி பண்றதெல்லாம் ஓகே தான், சரி நீங்க ரெடி பண்ணுங்க அப்படின்னு நிலா சொல்ல சோழனுக்கு ஏக சந்தோஷம். எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு நம்ப முடியாம நிஜமா தான் சொல்றீங்களான்னு கேக்குறாரு. ஆமாங்கன்னு நிலா சொல்ல ஓகேன்ற மாதிரி பல்லவனும் பாண்டியன் கூட பாக்குறாங்க. அண்ணன் எப்படிப்பட்டவர்னு நமக்கு நல்லா தெரியும். எந்த பொண்ணு அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த பொண்ணை அண்ணன் ரொம்ப நல்லா பாத்துக்குவாரு. ஜாதகத்தெல்லாம் தாண்டி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போறதுதான் ரிலேஷன்ஷிப்பை காப்பாத்தும். அந்த வகையில அண்ணன் மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. ஃபார்மாலிட்டிக்கு நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஜாதகத்தை ரெடி பண்றதெல்லாம் எனக்கு ஓகே தாங்கிறாங்க நிலா அப்படின்னு நிலா சொல்ல, சம்மதம்ன்ற மாதிரி பல்லவனும் பார்க்க ஏக குஷி ஆயிடுறாரு சோழன். பரவாயில்லைங்க, எங்களை மாதிரி நீங்களும் இப்பெல்லாம் கிரிமினலா யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சோழன் சொல்ல நிலா முறைக்கிறாங்க. அண்ணே சின்ன திருத்தம், உன்ன மாதிரின்னு சொல்லு, எங்களை மாதிரின்னு சொல்லாதண்ணே அப்படின்னு பல்லவன் கரெக்ட் பண்ண அவரு முறைச்சிட்டு இருக்காரு சோழன். சூப்பரா சொன்னடாங்கிற மாதிரி பாண்டி பல்லவனை பார்த்து சிரிக்கிறாரு. அப்போ நீங்க கிரிமினல்னு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு நிலா கேட்க, இல்லைங்க அது வந்து நான் அப்படி சொல்ல வரல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா அது கிரிமினல்னா பல்லவா அது அது வந்து என்ன சொல்றதுன்னு சோழன் செம்மையா தடுமாறிட்டு இருக்காரு. டேய் ரொம்பலாம் இல்லடா, அது நீதாண்டான்னு முடிச்சிடுறாரு பாண்டி. அது என்னைய மாதிரி நீங்களும் சமயோஜிதமா யோசிக்கிறீங்களேன்னு சொன்னேன், அவ்வளவுதான் அப்படின்னு சோழன் சொல்ல, முடிச்சிட்டான்டா அப்படிங்கிற பாண்டியனை இப்ப முறைச்சிட்டு இருக்காரு சோழன். காலையில பொழுது விடியுது. எல்லாரும் பரபரப்பா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நிலா சாமி படத்துக்கு பூ வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. டேய் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேண்டா, அப்பன்னு பார்த்து வண்டியை கவுத்து போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காத, ரெடியார் என்ன வந்துடுறேன்னு சோழன் சொல்ல, சரி சரி வையுங்கிறாரு போன்ல பாண்டி. நிலா கிட்ட திரும்புற சோழன், ஏங்க கவலைப்படாதீங்க, இன்னைக்கு ஜாதக மேட்டரை முடிச்சிடுறேங்கிறாரு. ஆமாங்க, சீக்கிரம் அண்ணனுக்கு ஒரு ஜாதகம் ரெடி பண்ணணும். இது வரைக்கும் நீங்க பொண்ணு பார்க்க வீட்டுல போன வீட்டுங்கள்ல எப்படி ஜாதகம் கேட்கலன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க அப்படின்னு நிலா சொல்ல, ஒருத்தரை ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அவ்வளோக்கெல்லாம் போகாத, நீ போய் உட்காருவோம், அது இதுன்னு சொல்லி வேணான்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, கரெக்ட், ரெண்டு வீட்டுக்கும் பிடிச்சி பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சாதானே ஜாதகம் எல்லாம் பாப்பாங்க, அது வரைக்கும் தான் இங்க போகவே போகாதே, உள்ள போனா உடனே ரிஜெக்ட்னு சொல்லி அனுப்பி வச்சிருவாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, போன வரைக்கும் போகட்டுங்க, இப்ப அண்ணனுக்கு ஒழுங்கா ஒரு நல்ல ஜாதகத்தை ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு நிலா சொல்ல, ஏன் நீ உங்களுக்கு இந்த ஜாதகம் ஜோசியம் இதுலெல்லாம் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு பல்லவன் கேட்க, எனக்கு அதுல பெருசா நம்பிக்கை இல்லடா, ஆனா என் வீட்டுல பயங்கரமா பாப்பாங்க, எங்க அண்ணனுக்கெல்லாம் ஜாதகம் செட் ஆகாம ஏகப்பட்ட வரன்லாம் தள்ளி தள்ளி போச்சு. ஒரு வருஷம் தேடினதுக்கு அப்புறம் தான் என் அண்ணனுக்கும் அன்னைக்கும் ஜாதகம் பொருந்துச்சு. சரியான ஜாதகம் அமைய ஒரு வருஷம் வெயிட் பண்ணாங்கன்னா பாத்துக்க ஏன் அப்படின்னு நிலா சொல்ல, ரெண்டு பேரும் ஓகோன்ற மாதிரி தலையாட்டிட்டு இருக்காங்க.
என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நம்பிக்கை இருக்கான்னு கேட்டா தெரியலங்கிறாங்க நிலா. அண்ணி எனக்கும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணாதான் நல்லா இருப்பாங்கன்றதெல்லாம் சும்மா கதைங்க. ரெண்டு பேருக்கும் கேரக்டர் செட் ஆகணுங்க. ஜாதகம் பொருந்தி கேரக்டர் செட் ஆகலைன்னா 10 பொருத்தமும் இருந்து என்னங்க யூஸ் அப்படின்னு சோழன் சொல்ல, அதுவும் சரிதான் அப்படின்னு நிலா சொல்ல, ஆனா பொண்ணு வீட்டுல கேக்குறாங்களேங்க, அவங்க திருப்திக்காக ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சோழன் சொல்ல, ஜாதகம்லாம் பொருந்த உடனே தானே ரெடி பண்ணுவாங்க, இந்த வயசுல கூட எழுத முடியுமான்னு கேக்குறாரு பல்லவன். இந்த டவுட் எனக்கும் வந்துச்சுடா. ஆனா ஜாதகம் எந்த வயசுல வேணா எழுதலாமா, பிறந்த டைம் மட்டும் வேணும்னு கேக்குறாங்க, அதை வச்சுதான் எழுதவே முடியுமா அப்படின்னு சோழன் சொல்ல, நிலாவும் ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்காங்க. அப்ப இந்த டேட் ஆஃப் பர்த் எல்லாம் போதாதா அப்படின்னு பல்லவன் கேட்க, போதாதான், நிமிஷம் உள்பட சரியான டைம் எல்லாத்தையும் சொல்லணுமா அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா ரொம்பவும் சங்கடமும் யோசனையுமா நிக்கிறாங்க. அண்ணே பேசாம அண்ணங்கிட்டயே கேட்டுருவோமா அப்படின்னு பல்லவன் சொல்ல, அண்ணங்கிட்ட எல்லாம் கேட்க வேணாம் பல்லவா, உங்க அப்பா வெளியில தானே இருக்காரு, அவர்கிட்டயே கேட்கலாங்கிறாங்க நிலா. ஏங்க அவருக்கு எங்கங்க அதெல்லாம் தெரிய போகுது அப்படின்னு சோழன் சொல்ல, அவரோட பையன் பிறந்த நேரம் அவருக்கு எப்படி தெரியாம இருக்கும் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்கும் போதே சைக்கிள்ல ஜாலியா நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் யாரும் வேதனை படமாட்டார்னு ஜாலியா பாடிக்கிட்டே சைக்கிளை ஓட்டிட்டு வர்றாரு நடேசன். உயிர் உள்ளவரை அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், கண்ணீர் கடலிலே விழமாட்டார்னு பாடிக்கிட்டே வர்றாரு. வெளியில இருந்து பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டே இருப்பாரோ அப்படின்னு பல்லவன் சொல்ல, எனக்கும் அதே டவுட் இருக்குடாங்கிறாரு சோழன். சைக்கிளை நிறுத்திட்டு உள்ளர வர்றவரு நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னு பாடிக்கிட்டே பின்பக்கம் போக போக ஒரு நிமிஷம்னு குறுக்க வந்து நிக்கிறாங்க Nila. Yes, what can I do for you அப்படின்னு நடேசன் கேட்க, சேரன்னு எப்போ பிறந்தாருன்னு கேக்குறாங்க நிலா. ஏமா அவன் என்னமோ நேத்தோ முந்தா நாளோ பிறந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிற, அவன் பிறந்து 30 வருஷத்துக்கு மேல ஆச்சு அப்படின்னு நடேசன் சொல்ல, அது எங்களுக்கு தெரியாதா, அண்ணன் என்ன டைம்ல பிறந்துச்சுன்னு கேக்குறாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஆ ஆ அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. அண்ணனுக்கு ஒரு ஜாதகம் எழுதணும் அதுதான் அப்படின்னு நிலா சொல்ல, ஜாதகம் எழுதி நீ என்ன பண்ண போற அப்படின்னு அவரு கேட்க, அண்ணனுக்கு பார்த்த பொண்ணு வீட்டுல இருந்து அவரோட ஜாதகத்தை கேக்குறாங்க. பொருத்தம் பார்க்கணுமாங்கிறாங்க நிலா. ஏம்மா இந்த காலத்துல எல்லாம் போய் ஜாதகம் பார்த்துக்கிட்டா இருப்பாங்க? ஆமா நீங்க ரெண்டு பேரும் என்ன ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணுனீங்க? இல்ல நான் தான் ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணுனா? என்னம்மா இது ச்சே அப்படின்னு நடேசன் சலிப்பா சொல்லிட்டு இருக்க, அந்த கதையெல்லாம் இப்ப கேட்கல, பொண்ணு வீட்டுல கேக்குறாங்க. அண்ணனுக்கு ஒரு ஜாதகம் எழுதணும், சின்ன வயசுல அண்ணனுக்கு ஜாதகம் எழுதியிருக்கீங்களான்னு கேக்குறாரு சோழன். ஏய் ஏன் கதையவே நான் நாவலா எழுதலான்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், இந்த நேரத்துல வந்து ஜாதகம் பாத்தீங்களா பஞ்சாமிர்தம் சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டு இருக்கிற, நான்சென்ஸ், ஆளை பாரு அப்படின்னு நடேசன் சொல்லு, சோ போயும் போய் இந்த ஆள்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சோழன் சலிச்சிட்டு நிக்க நிலாவும் என்னடாங்கிற மாதிரி பாக்குறாங்க. அண்ணி இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்ல, உங்களை மதிச்சு தானே கேட்டுக்கிட்டு இருக்கோம், கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்களா? நீங்க நாவல் எழுதுற கதையெல்லாம் இங்க யார் கேட்டாங்கிறாங்க நிலா. ஆ அப்படின்னு அவர் பாத்துக்கிட்டு இருக்க, சேர அண்ணன் பிறந்த கரெக்ட் டைம் தெரிஞ்சாதானே ஜாதகம் எழுத முடியும். அண்ணன் பிறந்த டைமாவது தெரியுமா? நான் காலையில 8:20க்கு பிறந்தேன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி சேர அண்ணன் எப்போ பிறந்தாருன்னு தெரியுமா அப்படின்னு நிலா கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா அப்படின்னு நடேசன் சொல்ல, யோ அப்பா தானே இதெல்லாம் கூட தெரியாதான்னு கேக்குறாரு சோழன். ஏய் நான் என்ன உன்ன மாதிரி கார் ஓட்டிட்டு இருந்தேன்னு நினைச்சியா? குண்டு சட்டியில குதிரை ஓட்டிக்கிட்டு லாரி ஓட்டிட்டு இருந்தேன்டா, அதுவும் நேஷனல் பர்மிட், எந்த ஸ்டேட்ல எப்ப இருப்பேன்னே தெரியாது. என் பொண்டாட்டி சொன்னா இந்த மாசத்துல குழந்தை பிறந்துரும்னு, நான் அப்படியே ராஜஸ்தான், ஜெய்ப்பூர், மணிப்பூர்னு சுத்திட்டு வர்றேன், குழந்தை பிறந்து 10 நாள் ஆச்சுங்கிறா, எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நடேசன் சொல்ல, அதெல்லாம் சரிதான், ஆனா உங்ககிட்ட என்ன டைம்னு சொல்லியிருப்பாங்கல்ல அப்படின்னு நிலா கேட்க, நடேசன் அப்பதான் மெல்ல நெத்திய தேய்ச்சி யோசிக்கிறாரு. டைம் எல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லைம்மா. டைம் எல்லாம் கூடவா ஞாபகம் வச்சிருப்பாங்க? ராத்திரி பிறந்தான்னு சொன்னா நீ ஒண்ணு பண்ணு, அந்த ஜோசிக்காரங்கிட்ட ராத்திரி பிறந்தான்னு சொல்லி ஜாதகம் எழுத சொல்லு அப்படின்னு கஸ்தூரி காண்டாமிருகத்தோட அண்ணன் நடேசன் பின்பக்கமா போயிட்டு இருக்காரு. நிலா வெறுத்து போய் ரொம்ப கஷ்டம்டான்னு சொல்ல, இந்த ஆளு போய் அம்மா இருந்திருக்கலாங்கிறாரு பல்லவன். யாரோட அம்மாடா? உன்னோட அம்மாவா சேரனோட அம்மாவா அப்படின்னு அவர் கேட்க சோழன் தலையில அடிச்சுக்கிறாரு. 3 பேரும் மறுபடியும் முட்டுச்சந்தில நிக்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி விடுங்க, டைம் தெரியலன்னு சொல்லி ஜாதகம் எழுத முடியுமான்னு பாக்குறேன், நான் வர்றேங்கிறாரு சோழன். ஆ தனியாவா போறீங்க அப்படின்னு நிலா கேட்க, ஏங்க கூட வர போறீங்களான்னு ஆர்வமா கேக்குறாரு சோழன். எனக்கு ஆபீஸ் இருக்கே, கூட பாண்டி வர்றதா சொன்னீங்க அப்படின்னு நிலா கேட்க, ஆ வர்றான் வர்றான், போற வழியில அவனை பார்த்துட்டு அவன் கூட அப்படியே போயிடுவேன், வரேங்க வரேன் அப்படின்னு கிளம்புறாரு சோழன். அப்போ சேரன் சரியா உள்ளர வந்து சோழா அப்படின்னு கூப்பிட, அண்ணே இங்கே தானே பக்கத்துல போயிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்ல, டேய் சாப்பிட்டு போடாங்கிறாரு அவரு. இல்லைண்ணே வந்து சாப்பிட்டுக்கிறேன், வந்துடுறேன் வந்துடுறேன் அண்ணே சீக்கிரம் வந்துடுறேன், பைடா பல்லவா அப்படின்னு சோழன் வெளியே போயிடுறாரு. என்னப்பா நீ ரெடி ஆயிட்டியான்னு சேரன் கேட்க, ஆ ரெடி ஆயிட்டேனேங்கிறாங்க நிலா. இந்தடா நீ கேட்ட நோட்டுன்னு பல்லவன் கேட்ட நீட்ட, ஆ ரூல்டு தானேன்னு கேட்க, ஆமாண்டா ரூல்டு தான்டா அப்படிங்கிறவரு ஒரு நிமிஷம்ப்பா இதோ வரேன்ப்பான்னு கிச்சன் பக்கம் போறாரு. டேய் பல்லவா நீ இன்னுமாடா ரூல்டு நோட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு நிலா கேட்க, என்ன நீ பண்றது, அன்ரூல்டுல எழுதுனா கொஞ்சம் கோணை ஆயிடுது, எதுக்கு வம்புன்னு ரூல்டுலயே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, அது சரின்னு நிலா சிரிச்சிட்டு இருக்காங்க. நிலா இந்தாப்பான்னு லஞ்ச் பேக்கை கொடுத்துட்டு பல்லவா இந்தாடான்னு டிஃபன் பாக்ஸை கொடுக்குறாரு சேரன். சரி சாப்பாட்டு வைக்கிறேன்னு பல்லவன் அந்த பக்கம் போக, சரின்னு நானும் கிளம்புறேன்னு நிலா போறாங்க. அவங்க ஒரு பக்கம் பேகு இன்னொரு பக்கம் லஞ்ச் பேகுமா நடக்க, அண்ணே நானும் வரேனே அப்படின்னு பல்லவனும் கூட போறாரு. சேரன் ஒரு சந்தோஷமான நிறைவோட போறவங்களை பாத்துக்கிட்டு நிக்கிறாரு. மண்டே ப்ரோமோவுல அண்ணே பொண்ணு வீட்டுல இருந்து வந்துட்டாங்க, அப்படின்னு பாண்டி ஓடி வந்து உள்ளர சொல்ல சோழனும் கூட வர்றாரு. வாங்க வணக்கம்னு வரவேற்கிறாரு சேரன். பையனோட ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு சோழி எடுத்துட்டு இருக்காரு. ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த ஜாதகத்துக்கு பெண் தோஷம் இருக்கு, இந்த ஜாதகக்காரர் இருக்கிற வீட்டுல பொண்ணுங்களே தங்க மாட்டாங்க, இதனால இவருக்கு மட்டும் இல்ல கூட பிறந்த யாருக்குமே கல்யாணமே நடக்காது அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டு இருக்க என்னங்கன்ற மாதிரி நிலாவை பார்த்துட்டு இருக்காங்க சோழன். எந்திரிங்க, இந்த ஜாதகம் எங்களுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு பொண்ணு வீட்டுக்காரங்க எழுந்திருக்க சேரன் அப்படியே கலங்கி போய் உட்கார்ந்துருக்காரு. எல்லாரும் போனதும் இடிச்சு போய் உட்கார்ந்துருக்க சேரன் ரொம்ப நேரம் யோசிக்கிறாரு. பல்லவன் ஒரு லெட்டர் எடுத்து படிச்சு பார்க்க அது என் அன்புள்ள தம்பிகளுக்கும் நிலாவுக்கும் இந்த வீட்டுல இருக்க பிரச்சனைகளுக்கும் என்னோட ராசி தான் காரணம், அதனால நான் உங்களை எல்லாரையும் விட்டு அப்படின்னு படிச்சுட்டு இருக்காரு பல்லவன். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.